கழக உடன்பிறப்புகளுக்கு குடியாத்தம் குமரனின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது மாண்புமிகு தமிழக முதல்வர், அன்பு தலைவர், தேசத் தலைவர், நம் குடும்பத் தலைவர், தமிழ் இனத்தின் தலைவர், திராவிட இனத்தின் தலைவர், தமிழ்தாயின் தவப்புதல்வர், வரிப்புலி பட்டாளத்தின் வரலாற்று நாயகன், முறுக்கேர் இளைஞர்களின் போர்முகட்டு தலைவன், இரத்த தடாகத்தில் பூத்திட்ட குறிஞ்சிமலர் நாயகர், திராவிட முன்னேற்றக் கழகத்தின் இரண்டாம் கலைஞர், இளைய கலைஞர், வாழும் பெரியார், வாழும் அறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞரின் இதயத்தை இரவலாக பெற்று தலைவர் கலைஞராக இந்த மண்ணில் நல்லதொரு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிற இந்தியாவின் சிறந்த முதல்வர், இந்தியாவின் முதன்மை முதல்வர், நமது அன்பு தலைவர் மாண்புமிகு தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவராக பொறுப்பேற்று 6 ஆண்டுகள் மிகவும் சிறப்பாக பணியாற்றி பல்வேறு சோதனைகளுக்கு மத்தியில் கலைஞருக்கு பிறகு இந்த இயக்கத்தின் தலைவராக பொறுப்பேற்று நடந்து முடிந்த இடைத்தேர்தலில் மாபெரும் வெற்றி, நாடாளுமன்ற தேர்தலில் மாபெரும் வெற்றி, கழகத்தை ஆட்சிப்பீடத்தில் அமர வைத்து இதோ இப்பொழுது நடந்து முடிந்த தேர்தலில் புதுவை உட்பட 40 தொகுதி வெற்றி என்று இமாலய சாதனை படைத்திருக்கிற நம்முடைய தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவராக பொறுப்பேற்று 6 ஆண்டுகள் நிறைவு பெற்று 7ஆம் ஆண்டில் வெற்றிகரமாக இன்று அடியெடுத்து வைக்கிறார் நமது மாண்புமிகு தலைவர், தேச தலைவர், அன்பு தலைவர் தளபதி அவர்கள். 6 ஆண்டுகள் சிறப்பாக கழகத் தலைவராக பணியாற்றி நமது கழகத்திற்கு நாடாளுமன்ற தேர்தலிலும் இடைத்தேர்தலிலும் உள்ளாட்சி தேர்தலிலும் சட்டமன்ற தேர்தலிலும் இதோ இப்பொழுது நடந்த நாடாளுமன்ற தேர்தலிலும் மாபெரும் வெற்றி, வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை தேடித்தந்த நம் தலைவர் தளபதிக்கு மனமார்ந்த பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். தமிழின தலைவா, திராவிட இனத்தின் தலைவா, திராவிட மாடல் அரசின் நாயகரே, அன்பு தலைவரே, எங்கள் குடும்பத் தலைவரே தளபதி அவர்களே, 7ஆம் ஆண்டில் வெற்றிகரமாக அடியெடுத்து வைக்கிறீர்கள். 6 ஆண்டுகள் சிறப்பாக திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவராக பணியாற்றி 7ஆம் ஆண்டு வெற்றிகரமாக திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவராக அடியெடுத்து வைக்கும் தலைவர் தளபதி அவர்களுக்கு கோடான கோடிக்கணக்கான தொண்டர்களின் கடைகோடி தொண்டனாக இருக்கிற குடியாத்தம் குமரனின் வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். உங்கள் பாதங்களுக்கு, உங்கள் பாத மலர்களுக்கு கோடிக்கணக்கான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நம் தலைவர் தளபதி அவர்கள் கடந்து வந்த பாதை, தலைவர் கலைஞர் அவர்கள் மெரினாவில் ஓய்வெடுக்க சென்ற பிறகு ஓய்வறியா சூரியன், ஓய்வுக்கே ஓய்வு கொடுத்த தலைவன் நம்முடைய தலைவர் டாக்டர் கலைஞர். தலைவர் ஓய்வெடுக்க சென்ற பிறகு கழகத்தின் தலைவராக பொறுப்பேற்று எத்தனை சோதனைகள், எத்தனை ஏச்சு பேச்சுக்கள். கலைஞருக்கு பிறகு திராவிட முன்னேற்ற கழகம் இல்லை, கலைஞரோடு முடிந்து விட்டது என்று எத்தனை தற்கூரிகள் பேசினார்கள். ஒரு பக்கம் ஆரிய கூட்டம், இன்னொரு பக்கம் இங்கே அதிமுக, இன்னும் இருக்கிற ஆரிய கூட்டத்தின் புரோக்கர்கள், இதையெல்லாம் சகித்துக் கொண்டு உழைத்து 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 தலைவர் கலைஞர் பலமுறை சொல்லியிருக்கிறார், உழைப்பு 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 என்று சொன்னால் அது தளபதி ஸ்டாலின் என்று உழைத்தார். கலைஞர் மறைந்த பிறகு நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் 39 தொகுதியிலே மாபெரும் வெற்றி. உள்ளாட்சி தேர்தல் அதிமுக ஆட்சி நடைபெற்ற உள்ளாட்சி தேர்தலில் மாபெரும் வெற்றி. சட்டமன்ற தேர்தல் இதோ தனிப்பெரும்பான்மையோடு ஆட்சிக்கு வந்துவிட்டோம். இந்த புகழெல்லாம் யாரை சேரும்? எல்லா புகழும் வாழும் கலைஞர், இரண்டாம் கலைஞர், நம்முடைய தலைவர் தளபதி ஸ்டாலின் உங்களை தான் சேரும். உங்களின் உழைப்பு, அரசியலில் தலைவர் கலைஞரிடத்தில் நீங்கள் கற்றுக்கொண்ட ராஜதந்திரம், உலக அரசியல் வரலாற்றில் ஒரு சாணக்கியன் யார் என்று கேட்டால் கலைஞர். கலைஞராகவே கழகத் தலைவராக முதலமைச்சராக பணியாற்றிக் கொண்டிருக்கிற நீங்களும் ஒரு அரசியலிலே ஒரு சாணக்கியர், ஒரு ராஜராஜ சோழன் போல் ஒரு மாவீரன். தலைவர் கலைஞர் அவர்களை சந்திப்பதற்கு புட்டபர்த்தி சாய்பாபா வந்தார். எல்லோரும் அவரை தேடி செல்வார்கள். அவரே வந்தார். அவர் வந்துவிட்டு கலைஞரை பார்த்து சொன்னார், இறைவன் நம்பிக்கை இல்லாதவர், நாத்திகவாதிதான், ஆனால் இந்த உலகத்தின் தலை சிறந்த தலைவர், ஒரு மாவீரன், ஒரு ஆளுமை, ஒரு போராளி. கலைஞர் யார் தெரியுமா? இவர்தான் ராஜராஜ சோழன். இவர் ராஜராஜ சோழனுடைய மறுபிறவி என்று புட்டபர்த்தி சாய்பாபா சொன்னார். இதோ வாழுகிற ராஜராஜ சோழன் தான் தலைவா, தளபதி, நீங்கள் மாவீரர்கள், நம் தமிழ் மன்னர்கள், சோழர், பாண்டியன் போன்ற மன்னர்கள் எப்படி ஆட்சி செய்தார்கள்? சோழன், சேரன், பாண்டியன் என்று மூவேந்தர்கள். அந்த மூவேந்தர்வாக இன்றைக்கு இந்த திராவிட மண்ணில் ஆட்சி செய்கிற எங்களுடைய தலைவர் தளபதி அவர்களே, உங்களுடைய உழைப்பு சாதாரணமான உழைப்பு இல்லை. இந்த 6 ஆண்டுகளில் நீங்கள் உழைத்த உழைப்பு இன்றைக்கு தமிழகம் இந்தியாவில் முதல் மாநிலமாக இருக்கிறது. கழக தலைவராக, முதலமைச்சராக நீங்கள் மக்களுக்கு செய்கிற சாதனை. இதோ நான் பேசிக் கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் தலைவா, திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவா, வெற்றிகரமாக 7ஆம் ஆண்டில் கழகத் தலைவராக அடியெடுத்து வைக்கும் வெற்றியின் நாயகனே, வெற்றி முரசே தலைவர் தளபதி அவர்களே, எங்கே இருக்கிறார் நம் தலைவர் தளபதி? அமெரிக்காவில் இருக்கிறார். நேற்று இரவு அமெரிக்காவுக்கு புறப்பட்டு சென்றார். உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டிலே பங்கேற்பதற்கு பல்வேறு உலக முதலீட்டாளர்கள் நம் தலைவர் தளபதி அவர் இருக்கிற இடத்திற்கு வந்து சந்திக்கப் போகிறார்கள். பல நாடுகளுக்கு சென்று வந்து பல உலக முதலீட்டாளர்கள் தமிழகத்திலே முதலீடு செய்த பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது உலகத்தின் வல்லரசு நாடாக இருக்கக்கூடிய ஐநா கூடுகிற யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கா, அமெரிக்காவுக்கு சென்று அங்கே பல ஆயிரம் கோடி, லட்சம் கோடி மதிப்பிலே முதலீட்டாளர்கள் இங்கே முதலீடு செய்ய போகிறார்கள். என்னுடைய பயணம் வெற்றி பயனாக அமைவதற்கு உங்கள் வாழ்த்துக்கள் வேண்டும் என்று சொல்லிவிட்டுதான் தலைவர் தளபதி சென்றார்கள்.
எனவே ஓய்வே இல்லை. எப்படி தமிழினத்தின் தந்தை தலைவர் தளபதியின் தந்தை ஓய்வில்லாமல் உழைத்தாரோ அப்படி ஓய்வே இல்லை நம்முடைய தலைவர் தளபதிக்கு. எவனவனோ என்னென்னவோ பேசுகிறான், அதையெல்லாம் காதிலே போட்டுக் கொள்ளாமல் பணி செய்து கிடப்பதே என் கடமை என்று உழைக்கக்கூடிய ஒரு தலைவன். அவர் போகும் பொழுது விமான நிலையத்திலே பத்திரிகையாளர் மத்தியிலே பல்வேறு செய்திகளை பதிவு செய்துவிட்டு, நான் எங்கெங்கே செல்லுகிறேன், என்னோட நிகழ்ச்சிகள் என்ன, யாரை சந்திக்கப் போகிறேன், உங்களின் ஆதரவோடு, உங்களின் ஆசையோடு, தமிழக மக்களின் ஆசையோடு வெற்றிகரமாக திரும்புவேன் என்று சொல்லிவிட்டு தலைவர் தளபதியிடத்திலே பல்வேறு கேள்விகள் கேட்டார்கள். அமைச்சரவை மாற்றம், துணை முதலமைச்சர் என்ற பல கேள்விகள் கேட்டதற்கு தலைவர் தளபதி ஒரே ஒரு வார்த்தையிலே பதில் சொன்னார். ஒரே ஒரு வார்த்தை, வைட் அண்ட் சி என்று சொல்லிவிட்டு போனார் தலைவர் தளபதி அமெரிக்காவுக்கு. அதில் கோடி அர்த்தங்கள் இருக்கிறது, 1000 அர்த்தங்கள் என்று சொல்லவில்லை. வைட் அண்ட் சி என்று சொல்லிவிட்ட தலைவர் தளபதி சென்றார் என்று கேட்டால், இந்திய அரசியல் மண்ணில் ஒரு மிகப்பெரிய ராஜதந்திரி, ஒரு சாணக்கியர், கலைஞராக இங்கே ஆட்சி செய்கிற கட்சியின் தலைவராக பணியாற்றுகிற தலைவர் தளபதி ஒரு வார்த்தை சொன்னார் என்று சொன்னால் அதில் 1000 இல்லை, கோடி அர்த்தங்கள் இருக்கிறது, கோடி விஷயம் இருக்கிறது. வைட் அண்ட் சி என்று சொல்லிவிட்டு அமெரிக்காவுக்கு சென்றிருக்கிறார். அமெரிக்காவிலிருந்து வெற்றிகரமாக எங்கள் தலைவர் தளபதி தாயகம் திரும்பும் பொழுது வைட் அண்ட் சி என்று சொன்னார் அல்லவா பத்திரிகையாளர் மத்தியிலே. அரசில் எத்தனை மாற்றங்கள் ஏற்பட போகிறது. இன்றைக்கு தற்கூரிகளாக இன்றைக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் இன்றைக்கு தெருநாய்கள் போல் குரைத்துக் கொண்டிருக்கிறார்களே, அவர்களுக்கெல்லாம் என்ன நடக்கப் போகிறது, அவர்கள் தலைவர் தளபதியை எப்படி வியந்து பார்க்க போகிறார் என்று பாருங்கள். யாரையும் பழிவாங்க போகிறோம், வழக்கு போட போகிறோம், கைது செய்ய போறோம் என்று சொல்ல வரவில்லை. தளபதியா இப்படி பேசிவிட்டோம், இவருடைய அரசியல் இப்படி இருக்கிறது என்று பலர் ஆச்சரியப்படுகின்ற அளவுக்கு அவருடைய செயல்பாடு இருக்கும். அவர் ஆட்சி பொறுப்பேற்று திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவராக பொறுப்பேற்று அவர் ஆட்சி பொறுப்புக்கு வந்த பிறகு எவனாவது ஒரு குறை சொல்ல முடியுமா? இந்த 7ஆம் ஆண்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவராக அடியெடுத்து வைத்திருக்கும் என் தலைவன் தளபதியின் சாதனை என்ன? இதெல்லாம் மக்கள் யோசித்து பார்க்க வேண்டும். ஆட்சிக்கு வரும் பொழுதே இந்த மண், இந்த நாடே கொரோனா, உலகமே கொரோனா. கொரோனாவில் ஓடி ஒளிந்து கிடந்தார் அன்றைய முதலமைச்சர், எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி. அதிலேயும் ஊழல் செய்தார்கள். ஆனால் கொரோனா ஆட்சி காலகட்டத்தில் கடுமையான கொரோனா, அப்பொழுது முதலமைச்சராக குறுகிய எண்ணிக்கையோடு முதலமைச்சராக பொறுப்பேற்று கிட்டத்தட்ட ஒரு வருடமான அந்த கொரோனா நம்மை விட்டு போவதற்கு இந்தியாவிலே கொரோனா வார்டுக்குள் தீவிர சிகிச்சை பிரிவிலே எமர்ஜென்சி வார்டில் கொரோனா ஆடை அணிந்து கொரோனா நோயாளியிடம் நலம் விசாரித்து கலங்காதே அரசு இருக்கிறது, நான் இருக்கிறேன் என்று சொல்லி கொரோனா நோயாளிகளுக்கு ஆறுதல் சொன்ன ஒரு தலைவன் இந்தியா மட்டுமில்லை, உலகத்தில் கொரோனா வார்டுக்கு தைரியமாக சென்ற ஒரு தலைவன் யார் என்று கேட்டால் நமது தமிழக முதல்வர், அன்பு தலைவர், கழகத் தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள்.
முற்றிலும் கொரோனா என்கின்ற அரக்கனை இந்த மண்ணிலிருந்து இந்தியாவில் முதல் முதல் தமிழகத்தில் விரட்டினார் நம் தலைவர் தளபதி. அதன் பிறகு மிகப்பெரிய வெள்ளம், எந்த ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் எடுக்கவில்லை. அதில் ஒதுக்கப்பட்ட பல ஆயிரம் கோடி பணத்தை ஊழல் செய்து விட்டார் எடப்பாடி பழனிசாமி. அன்று உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்த வேலுமணி அந்த வெள்ளத்திலிருந்து மக்களை பாதுகாத்து கிட்டத்தட்ட ஒரு வருடத்திற்கு மேலாகிவிட்டது தமிழகத்திலிருந்து துயரத்திலிருந்து மீண்டு வருவதற்கு. அதன் பிறகு அவர் ஆட்சி பொறுப்பேற்று தந்த தேர்தல் வாக்குறுதிகள், நிதி இல்லை, நிதி இல்லை, எத்தனையோ லட்சம் கோடி ஊழல் வைத்து ஊழல் செய்துவிட்டு கஜானாவை காலி செய்துவிட்டு எடப்பாடி பழனிசாமி இரும்பு பொட்டி கஜானாவை கூட காயல்னா கடைக்கு போட்டுவிட்டு பேச்சம்பழம் சாப்பிட்டு விட்டு சென்று விட்டார். கஜானாவும் காலி, களஞ்சியும் காலி. ஆனால் தலைவர் கலைஞர் பாணியிலே தலைவர் தளபதி, என் மண்டையிலே மூளை இருக்கிறது, மூளை காலி இல்லை, கலைஞரின் மகன், கலைஞரின் தொண்டன், திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமை தொண்டன் என்று சொல்லி சிறப்பாக ஆட்சி நடத்தினார். சொன்னதையெல்லாம் செய்தார், சொல்லாததையும் செய்தார். இன்றைக்கு பெண்களுக்காக ஆட்சி நடத்துகிற தலைவர் நம்முடைய தலைவர் தளபதி. 7ஆம் ஆண்டிலே வெற்றிகரமாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவராக பயணித்துக் கொண்டிருக்கிற நம்முடைய தலைவர் தளபதி பெண்களுக்காக ஆட்சி செய்கிற தாய்க்குலத்தின் தங்கத் தலைவன், தாய்க்குலத்தின் பாதுகாவலர், தாய்க்குலத்தின் காவலர், தமிழ்தாயின் தவப்புதல்வன், தமிழ்தாயின் தலைமகன் தலைவர் தளபதி. இன்றைக்கு பேருந்திலே இலவசம் பயணம் பெண்களுக்கு. 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளியிலே படித்திருந்தால் கல்லூரி படிப்பதற்கு புதுமைப்பெண் திட்டத்தின் மூலமாக 1000, குடும்பத் தலைவிகளுக்கு 1000, தமிழ் புதல்வன் திட்டத்தின் மூலமாக ஆண்களுக்கும் ஆண் பிள்ளைகளுக்கும் 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளியிலே படித்திருந்தார் உயர்கல்வி படிப்பதற்கு அவர்களுக்கும் 1000. இப்படி பெண்களுக்காக ஆட்சி நடத்துகிற ஒரு தலைவன். எல்லோருக்கும் முதியோர் உதவித்தொகை, மகளிர் சுய உதவிக்குழுக்களில் பல்வேறு திட்டங்கள், இப்படி பல சாதனைகள் சொல்லிக்கொண்டே போனால் எண்ணற்ற சாதனை. ஒட்டுமொத்த இந்தியாவிற்கே ஒரு ரோல் மாடல் தலைவராக நம்முடைய தலைவர் தளபதி திகழ்ந்து கொண்டிருக்கிறார். எவ்வளவோ மத்தியில் ஆட்சி செய்கிற பாரதிய ஜனதா கட்சி, மோடி அரசு திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்து விடலாம் என்று பழிவாங்குகிற போக்கோடு திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னணி தலைவர்கள் மீது அவதூறு வழக்கிலே கைது செய்வது, பொய் வழக்கு போடுவது, ஐடி, இடி, அமலாக்கத்துறை ரைடு விடுவது, எவ்வளவோ சோதனைகள். இதையும் தாண்டி ஏன் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் தளபதி ஸ்டாலின் இந்த நாட்டின் முதலமைச்சராக இருக்கும் பொழுது மோடி வந்து நாடாளுமன்ற தேர்தல் நேரத்தில் திமுக அழித்து விடுவேன், திமுக ஒழித்து விடுவோம், அந்த பணி அண்ணாமலை செய்வார் என்று மோடி பேசினார்.
திமுகவின் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் என்கின்ற ஆளுமைமிக்க தலைவன், கலைஞரின் மகன் ஆட்சி செய்கிற திராவிட மண்ணில் ஒரு ஆரிய கூட்டத்தினுடைய தலைவனாக இருக்கக்கூடிய இந்த நாட்டின் பிரதமர் திரு மோடி வந்து திமுக அழித்து விடுவேன், ஒழித்து விடுவேன், அந்த பணியை அண்ணாமலை செய்வார் என்று சொல்லிவிட்டு சென்றார். இந்த நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்தில் அவர்களே அழிந்து போனார்கள், ஒளிந்து போனார்கள். திமுக பொது உட்பட 40 தொகுதிகளை வெற்றி பெற்றது என்று கேட்டால் அதற்கு ஒரே ஒரு காரணம், ஒரே ஒரு காரணம், only one reason, only one reason, one single leader. அவர்தான் திராவிட மாடல் அரசின் நாயகன், திராவிட இனத்தின் தலைவர், திராவிட முன்னேற்ற கழக தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் என்கின்ற அந்த ஒரு தலைவன். அந்த ஒரு தலைவன் முகத்தை பார்த்த அந்த தலைவன் தளபதி ஸ்டாலினுக்காக மக்கள் நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களித்தார்.